அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserial review பார் கௌரி. கௌரி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கடப்பா கனகாவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை ஆவுடையப்பனை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நம்மளோட வீணாவால் சொல்லவும் முடியல, சொல்லாம வைக்கவும் முடியாமல் பரிதவிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கமும் நிற்க முடியாமல் இந்த பக்கமும் நிற்க முடியாமல். என்ன காரணம்னா, வந்திருக்கிறது துர்கா இல்லை கடப்பா கனகான்னு சொல்லிட்டு ஜமீன் குடும்பத்துக்கிட்ட சொன்னாலையும் ஆபத்து, சொல்லலைனாலையும் ஆபத்துன்னு சொல்லிட்டு அமைதியாக போகிற போக்கில் போகட்டும், என்னென்ன நடத்தணும்னு நினைக்கிறாங்க நடத்தட்டும்னு சொல்லிட்டு கடப்பா கனகாவை பார்த்துட்டு பயந்துட்டு இருக்கிறாங்க நம்மளோட வீணா.
இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்ம ஜமீன் குடும்பத்து ஆளுங்க முன்னோர்களுக்குன்னு சொல்லிட்டு 12 அதாவது பிண்டம் வைக்கிறதுக்காக போயிட்டுருக்குறாங்க. அதுக்கு நம்மளோட கடப்பா கனகா துர்காவுக்கு தான் வைக்க போகிறாங்கன்றது அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியுங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு முன்னோர்களுக்கு தானே நானே பிண்டம் தயார் பண்ணி வச்சுருக்கிறேன், பச்சரிசி மாவும் எள்ளுலாம் சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு 12 பிண்டம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அது வந்து 12 பிண்டம் எதுக்குன்னு கேட்கும்போது அப்பா வழி அம்மா வழின்னு சொல்லிட்டு 6 + 6 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கால்குலேஷனை சொல்லி கூட்டி கழிச்சு பாருங்கள் கணக்கு சரியாக வரும்னு சொல்லி அவங்களையே குழப்பி விட்டாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for.